அனைவருக்கும் வணக்கம். இன்னும் ஓரிரு நாட்களில் தீபாவளி திருநாள் வர இருக்கிறது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சேரன் இயக்கத்தில் வெளிவந்த தவமாய் தவமிருந்து என்கிற ஒரு அற்புதமான தமிழ் திரைப்படம் வெளிவந்து மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்ற ஒரு அற்புதமான திரைப்படம். அந்த படத்துல எல்லா காட்சிகளுமே மிக அற்புதமாக இருக்கும். அதில் ஒரு காட்சி இருக்கிறது, தீபாவளி பற்றிய ஒரு அற்புதமான ஒரு காட்சி. ராஜகிரண் அவர்கள் தன் குழந்தைகளுக்கு பட்டாசு மற்றும் புத்தாடைகளை வாங்கி கொடுப்பதற்கு முன்னர் அவர் அனுபவித்த அந்த வரி வலிகள், அவர் படுற அந்த கஷ்டத்தை நம் கண் முன்னாடியே மிக அற்புதமாக காட்சிப்படுத்தியிருப்பார் சேரன் அவர்கள். உண்மையிலே எண்பது தொண்ணூறில் பிறந்த குழந்தைகள் எல்லோரும் அறிவர், அந்த தீபாவளிக்கு ஒரு புத்தாடை கிடைக்கிறது என்பது எவ்வளவு பெரிய விஷயம். அது சாதாரண விஷயம் அல்ல. அதுல எவ்வளோ உழைப்பு இருக்கு, எவ்வளோ வலி இருக்கு, தன் தந்தையோட வலி உழைப்பு எவ்வளோ இருக்கிறது என்று lower middle class middle class people எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அதுல அந்த குழந்தைகள் வந்து தான் அப்பா வந்துட்டாரா வந்துட்டாரா அந்த வாசல் வரைக்கும் வந்து வந்துட்டு பார்த்துட்டு புத்தாடை வாங்கிட்டு வந்துட்டாரா பட்டாசு வாங்கிட்டு வந்துட்டாரா பார்த்து பார்த்துட்டு போவோம். ஊரே அக்கம் பக்கத்துல எல்லோருமே வெடி வெடிச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷத்துல இருப்பாங்க. ஆனா அந்த குழந்தைகள் ஒரு ஏக்கத்துல இருக்கும், அப்பா எப்போ வருவாரு எப்போ வருவாரு எப்போ வருவாருன்னு. அப்படியே இவர் வந்து அந்த பணத்திற்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாரு. அந்த ஒரு சீனை ரெண்டும் அப்படியே ஒன் பை ஒன்னா அப்படியே காட்சிப்படுத்தியிருப்பார். மிக அற்புதமான ஒரு காட்சி அது. அது ஏதோ படத்துல வர சாதாரண காட்சி அல்ல. ஆஹ் எண்பது தொண்ணூறுகளில் பிறந்த குழந்தைகள் எல்லோருமே அனுபவிச்ச வழிதான் அது. ஏன் ஏன் இதை நான் இப்ப சொல்றேன் அப்படின்னா, எல்லோ எல்லா நினைவுகளுக்கும் ஒரு உயிர் இருக்கிறது. அந்த நினைவுகள் எப்போது உயிரோட்டம் பெறும் அப்படின்னா, அந்த நினைவுகளை நம்ம நினைச்சு பார்க்கிறப்பதான் அது உயிரோட்டம் பெறும். இன்னைக்கு வேணா நம்ம எல்லோருமே அந்த எண்பது தொண்ணூறுகளில் பிறந்த குழந்தைகள் எல்லோருமே ஏதோ அவங்கவுங்க திறமைக்கு ஏற்ற மாதிரி ஒரு நிலையில இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி யாரும் கஷ்டப்படலைன்னா இந்த காலகட்டத்திலையும் படுறாங்க. அப்போ உள்ள அந்த அளவுக்கு இல்லை. இப்போ உள்ள பொருளாதார நிலை வேற, இப்போ உள்ள டெக்னாலஜி போற போக்கு வேற, அப்ப வேற. அப்போ ஒரு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய்ங்கிறது பெருசு, இப்ப சாதாரணம் அது. இப்ப பண்டிகை நாட்களே சாதாரண நாட்கள் மாதிரி கடந்து போயிடுது. அப்போ வந்து வருடம் ஒரு முறை தான் அந்த புத்தாடைங்கிறதே எல்லோருக்கும் கிடைக்கும். அதுவும் நான் நிறைய பார்த்துருக்கேன், அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு அந்த புத்தாடை கூட புது புத்தாடை கலர் ட்ரெஸ் அப்படி அதை வாங்கி கொடுத்துட மாட்டாங்க. அந்த ஸ்கூல்ல யூனிஃபார்மே இருக்காது. அந்த யூனிஃபார்ம் தான் தீபாவளி ட்ரெஸ்ஸாக வாங்கி கொடுத்துருவாங்க. உனதான் யூனிஃபார்ம் இல்லைல்ல, நீ யூனிஃபார்ம் எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு யூனிஃபார்மை புது ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு வழிகளை அனுபவிச்ச எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸுக்கு எல்லோருக்குமே தெரியும் அந்த தவமாய் தவமிருந்துல வர அந்த சீனோட வழிகள். கண்டிப்பாக எல்லோரும் பழைய நினைவுகளை நினைத்து பாருங்கள். எண்ணிலை போனாலும் தன்னிலை மாறக்கூடாது அப்படிம்பாங்க.
அஹ் இந்த தீபாவளி வந்தது, அதனால் எனக்கு அந்த சீன் ஞாபகம் வந்தது. ஏன்னா எல்லா தந்தையும் தன் குழந்தைகளை வளர்க்குறதுக்கு ஒரு பண்டிகை காலத்தில் ஒரு புத்தாடையை வாங்கி கொடுக்கறதுக்கு கொடுக்கறதுக்கு பின்னாடி அவர் பின்னாடி அவர் அனுபவித்த வலிகளும் வேதனைகளும் கண்டிப்பாக நம்ம ஒரு பிள்ளைகளாக நம்ம உணரணும். அப்படி நம்ம உணரலைன்னா இந்த வாழ்க்கைக்கு இந்த உயிர் கொடுத்ததுக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும். கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சது தாய் தந்தையரை முடிந்தவரை கடைசி வரை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். எல்லோருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.